தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Chera Chola பாண்டியர் ராஜாக்கள் காலத்தில் மூவேந்தர்களின் எல்லைகளின் இடையில் மையமாக இருந்தது கரூர் மாவட்டம். இம்மாவட்டத்தில் மணவாசியில் அமைந்திருக்கிறது மத்தியபுரீஸ்வரர் திருக்கோவில். பல்லவ மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லப்படும் இந்த சிவன் கோவில் மேற்கு நோக்கிய தலம் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயத்தின் கருவறையில் சுயம்புலிங்கமாக அமைந்திருக்கும் சுவாமியின் இடதுபுறம் அன்னையும் வலதுபுறம் மத்தியபுரீஸ்வரரும் தெரிவது அற்புதமான திருக்காட்சி. உடனுறையாக கோமலவல்லி தாயார் அங்கு வீற்றிருக்கிறார். காசிக்கு சென்று அங்குள்ள சிவனை வணங்குவதை விட இந்த மத்தியபுரீஸ்வரரை வணங்கினால் மேலதிக பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த மிருகண்டம் மகரிஷி முனிவர் இந்த மத்தியபுரீஸ்வரர் பற்றி கேள்விப்பட்டு இங்கு வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்திருக்கிறார். முனிவரின் கடும் தவத்தை பார்த்த சிவபெருமான் அவருக்கு உடனடியாக புத்திர பாக்கியம் கிடைக்க வழி செய்து வரத்தை அருளியிருக்கிறார். இந்த காரணமாக மிருகண்ட மகரிஷிக்கு மகனாக மார்கண்டேயர் பிறந்தார். இந்த கோவிலுக்கு முன்பு உள்ள கல் ஸ்தூபியில் மிருகண்டு மகரிஷி கையில் கமண்டலத்துடன் அமர்ந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்யும் சிறு கோலத்தில் ஒரு சிற்பத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல புத்திர பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த கோணகிரி ராஜா என்பவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து மத்தியபுரீஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெற்றிருக்கிறார் என்று சொல்கிறது இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு. இதனால் குழந்தை பேறு வழங்கும் அற்புதமான திருத்தலமாக திகழ்கிறது இந்த ஆலயம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்கோவிலாக திகழும் இந்த ஆலயம் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக குடமுழக்கு வைபவம் காணாமல் இருந்து வந்தது. ஆன்மீக அன்பர்களாலும் சிவபக்தர்களாலும் இந்த ஆலயம் புனரமைக்கப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த திங்கட்கிழமையன்று மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் சிறப்புகள் குறித்து நம்மிடம் உரையாற்றினார் இந்த ஆலயத்தின் அர்ச்சகர். அதாவது ஆயிரத்தி அறுநூறு வருடங்கள் பழமையான இந்த தலம் காசியை விட மகத்துவம் கொண்டது. மிருகண்டு மகரிஷி தவமிருந்த கோவில்களிலெல்லாம் பதினோரு சர்ப்பங்கள் இருந்து வழிபாடு நடத்துவதாக சொல்லப்படுகிறது சாஸ்திரத்தில். இந்த கோவிலிலும் பதினோரு நாகங்கள் இருக்கிறது. அதே போல காசி அவிநாசி மணவாசி என்று சொல்வார்கள். காசிக்கு கால் பங்கு வீசம் மணவாசி என்றும் சொல்கிறார்கள். காசியில் உள்ள சிவனை வணங்கும் பொழுது நூறு சதவிகிதம் பலன் கிடைக்கும் என்றால் மணவாசி மத்தியபுரீஸ்வரரை வணங்குவது நூத்தி இருபத்தி ஐந்து சதவிகித பலனை தரும். அதே போல மேற்கு நோக்கி அமைந்திருக்கும் சிவத்தலங்களில் இதுவும் ஒன்று. நாம் அறிந்த மட்டில் நூத்தி எட்டு கிழக்கு நோக்கி இருக்கும் சிவத்தலங்களில் வேண்டுவதற்கு சமமானது இதே போல ஒரு மேற்கு நோக்கி வீற்றிருக்கும் சிவனை வணங்குவது என்பது. கிராமத்து கோவில் என்பதால் பராமரிப்பு இல்லாமல் அதிக வழிபாடு நடத்தப்படாமல் இந்த கோவில் இருந்து வந்தது. இந்த பகுதியில் இருக்கும் சிவ தொண்டர்கள் ஒன்றிணைந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக அரசு அனுமதியோடு பிரதோஷம் உள்ளிட்ட நாட்களில் சிறப்பு வழிபாடு பூஜைகள் எல்லாம் இங்கு நடைபெற்று வருகிறது. இதனால் இருக்கும் கோவிலை அப்படியே புனரமைத்து குடமுழுக்கு நடத்த ஏற்பாடு செய்தார்கள். காலபைரவருக்கு மட்டும் புதிதாக ஒரு தனி சன்னதி அமைத்திருக்கிறார்கள். கோவிலுக்கு முன்பிருக்கும் கல் ஸ்தூபியில் கையில் கமண்டலத்தோடு மிருகண்டு மகரிஷி வீற்றிருக்கிறார். அதே போல கோவில் வளாகத்தில் அதிகார நந்தி, சிவனுக்கு முன்பாக சிறிய நந்தி, தனி சன்னதியில் கோமலவல்லி அம்பாள் என்று அனைவரும் வீற்றிருக்கிறார்கள். அதே போல கருவறை முன்புள்ள சுவர்களில் துவார பாலகர்களும் வலதுபுறமாக கிழக்கு நோக்கிய விநாயகரும் வீற்றிருக்கிறார். வெளி பிரகாரத்தின் கருவறைக்கு இடதுபுறம் தட்சிணாமூர்த்தி, வலது பக்கம் சண்டிகேஸ்வரர், கருவறைக்கு பின்பகுதியில் கால பைரவர் என்று அனைத்து தெய்வ திருவுருவங்களும் இங்கு நம்மால் பார்க்க முடிகிறது. வலதுபுறம் கிழக்கு பார்த்தவாறு வள்ளி தெய்வயானையோடு கூடிய சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானாக திருக்காட்சி தருகிறார். இடதுபுறம் நாகரின் கற்சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பால் ஊற்றினால் திருநாகேஸ்வரம் திருக்கோவிலில் நடப்பது போலவே இங்கும் நீல நிறமாக மாறிவிடுகிறது அந்த பால். கிராமத்து கோவில் என்பதால் போதிய நிதி இல்லாமல் இதுவரை ஒரு கால பூஜை மட்டுமே இங்கு நடந்து வந்தது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு பிறகுதான் இந்து சமய அறநிலைத்துறை அனுமதியுடன் இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் மத்தியபுரீஸ்வரருக்கு நான்கு கால பூஜைகள் சிறப்பாக நடந்து வருகிறது. அதே போல ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் சிவபெருமான், அதிகார நந்தி, அன்னை ஆகியோருக்கு அபிஷேகம், கிருத்திகை நாட்களில் முருகப்பெருமான் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு சிறப்பு பூஜைகள், பௌர்ணமி தோறும் அன்னைக்கு அபிஷேகம் என்று ஏராளமான சிறப்பு பூஜைகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. வருடம் தவறாமல் சிவராத்திரி அன்று விடிய விடிய நான்கு கால பூஜைகள் நடைபெறுகிறது இந்த ஆலயத்தில். மேலும் ஆருத்ரா தரிசன பூஜையும் மார்கழி மாதங்களில் திருவாதிரை நாளன்று சிறப்பு பூஜையும் இங்கு நடைபெறுகிறது. அந்த நாளில் தேங்காய் வைத்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம், திருமண யோகம் ஆகியவை கைகூடி வருகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இத்தலத்திற்கு வந்து சிவபெருமான் மற்றும் அன்னையின் பாதங்களில் ஜாதகத்தை வைத்து வழிபட்டாலும் கூடிய விரைவிலேயே திருமண யோகம் கைகூடி வருகிறதாம். அதே போல சிவபெருமானுக்கு சிவப்பு வஸ்திரம் வைத்து வழிபாடு நடத்தினால் கடன் பிரச்சனைகள் தீரும். கோவில் வளாகத்தில் இருக்கும் கிணற்றிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீரை கொண்டுதான் இங்கு சிவபெருமானுக்கும் அன்னைக்கும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த கோவில் அமைந்திருக்கும் ஊரின் பெயர் மணவாசி. அந்த எழுத்துக்களை அப்படியே மாற்றி போட்டு படித்தால் சிவானம என்று வருகிறது. அதாவது சிவாய நம என்ற சிவனுக்கான மந்திரச் சொல்லை குறிக்கும் அற்புதத்தை நம்மால் இந்த ஊரின் பெயரிலேயே உணர முடிகிறது.
இந்த ஊரில் குடிகொண்டு அருளாட்சி புரியும் சிவபெருமான் அந்த ஊர் பெயரையும் மாட்சியமை தாங்கியதாக மாற்றிய அற்புதத்தை காண முடிகிறது. இங்கு மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த தலத்திற்கு வந்து சிவனையும் அன்னையையும் மனமுருகி வேண்டினால் போதும், பக்தர்கள் வைக்கும் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றி தருகிறார்கள் இவர்கள். வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களை வெயில் பட்ட பனித்துளி போல அகற்றி விடுகிறார்கள் இத்தலத்து ஈசனும் அன்னையும். காவிரியின் தென்கரையில் இருக்கும் இந்த ஆலயம் கரூரில் இருந்து திருச்சி செல்லும் மார்க்கத்தில் இருபதாவது கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது மணவாசி. மாறாக திருச்சியிலிருந்து வருவதென்றால் கரூர் சாலையில் உள்ள மாயனூரை தாண்டினால் இந்த கிராமத்தை அடையலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.